பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். ஆண்டவர் கிருபையாய் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக முதலாவது நாம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம்.
நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. நான் உன்னை காண்கின்ற தேவன், கண்மணி போல் உன்னை காப்பேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. பயப்படாதே நீ மனமே, நான் காத்திடுவேன் உன்னை தினமே. அற்புதங்கள் நான் செய்திடுவேன், அற்புதங்கள் நான் செய்திடுவேன். உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன், உன்னை அதிசயமாய் நான் நடத்திடுவேன். நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை.
இந்த நாளுக்கு இந்த ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வார்த்தை மார்க் எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாற்பதாவது வசனம். மார்க்கு நான்கு நாற்பது. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார். இந்த காலை வேளையிலே ஆண்டவராய் இயேசு சீஷர்களை பார்த்து இந்த வார்த்தையை சொன்னார். இயேசுவும் சீஷர்களும் படகிலே பிரயாணித்து கொண்டு போகும் பொழுது அதே கப்பலின் அடித்தட்டிலே ஆண்டவர் படுத்து நித்திரை செய்து கொண்டிருந்தார். அவரை தட்டி எழுப்பி, நாங்களெல்லாம் மடிந்து போகிறது நமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி இந்த சீஷர்கள் பயந்து போய் ஆண்டவரை எழுப்பி கேட்டார்கள். அப்பொழுதுதான் ஆண்டவர் அந்த வார்த்தையை சொன்னார். ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? நான் உங்களோடு கூட தான் அதே படகில வந்து பிரயாணம் பண்ணி கொண்டிருக்கிறேன். அதே படகிலே நானும் கூடவே இருக்கிறேன். ஆனால் நீங்கள் சொல்லுகிறீர்கள், நாங்கள் மடிந்து போவது உமக்கு கவலை இல்லையா என்று சொல்லி. ஏன் இப்படி பயப்பட்டீர்கள் நான் கூட இருக்கும் பொழுது?
இந்த காலை வேளையில நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று வாக்கு பண்ணி இருக்கிறேன். நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஏன் நீங்கள் பயப்படுகிறீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ஆண்டவர் வாக்கு தத்தம் பண்ணினவர் உண்மையுள்ளவர். அவர் வாக்கு மாறாத தேவன். உன்னை விட்டு நான் விலகுவதில்லை, உன்னை நான் கைவிடுவதில்லை, நான் உன்னோடு கூட இருப்பேன் என்று சொன்னால் அப்படியே ஆண்டவர் நிறைவேற்றுவார். அந்த வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட பிரயாணித்து வருகிறார் என்பதை நாம் உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும். அப்படி விசுவாசிக்கும் பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம்மோடு இருந்து செய்கிற மகிமையான காரியங்களை நாம் பார்க்க முடியும். புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் ஐம்பத்தி ஏழாம் வசனம் சொல்லுகிறது, நான் உம்மை நோக்கி கூப்பிட்ட நாளிலே நீர் அணுகி பயப்படாதே என்றீர் என்று இங்கே எழுதப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் தம்மை நோக்கி கூப்பிடுகிற ஜனங்களை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, பயப்படாதிருங்கள், நான் உங்களோடு கூட இருக்கிறேன். ஆதியாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலே ஆபிராமை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், கர்த்தருடைய வார்த்தை ஆபிராமுக்கு தரிசனத்திலே உண்டாகி அவர் சொல்லுகிறார், ஆபிராமே நீ பயப்படாதே. முதல் முதல் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ பயப்படாதே, நான் உனக்கு கேடகமாயிருக்கிறேன், உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன். ஆகவே நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், உன்னை பாதுகாத்து கொண்டு வருகிறேன், உனக்கு நான் சொன்னதை செய்து நிறைவேற்றுவேன் என்று ஆபிரகாமை ஆண்டவர் அன்றைக்கு தைரியப்படுத்தினார். ஆபிரகாமை ஆண்டவர் பார்த்து சொன்னார், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு கேடகமும் உனக்கு மகா பெரிய பலனுமாயிருக்கிறேன் என்று சொன்னார். இந்த காலை வேளையில நம்மையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், எதை குறித்து நீங்கள் கலங்குகிறீர்கள், எதை குறித்து பயப்படுகிறீர்கள்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், கேடகமாயிருக்கிறேன், பெரிய பலனாயிருக்கிறேன், ஒன்றை குறித்து கவலைப்பட வேண்டாம் என்று இந்த காலை வேளையில ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார். ரெண்டு ராஜாக்களின் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே எலிசா தீர்க்கதரிசி சொல்லுகிறார், பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான். அவன் பயந்து போனான். ஒரு பெரிய கூட்டம் வந்து நம்மை சூழ்ந்து கொண்டார்கள், நம்மை அழிக்கும்படிக்கு சூழ்ந்து வந்து விட்டார்கள். அவன் ஒரு சின்ன ஜெபம் பண்ணினான், ஆண்டவரே என் வேலைக்காரனுடைய கண்களை திறந்தருளும். மறுபடியும் அவன் போய் பார்க்கும் பொழுது அந்த மலை முழுவதும் அக்கினி ரதங்களும் குதிரைகளும் நிறைந்திருந்தது. ஆகவே தான் அன்றைக்கு எலிசா வேலைக்காரனை பார்த்து சொன்னான், நீ பயப்படாதே, அவர்களோடு இருக்கிறவர்களை பார்க்கலாம், நம்மோடு இருக்கிறவர்கள் அதிகம் என்றான்.
அதை அன்றைக்கு ஆண்டவருடைய கண்களை திறந்து பார்க்க வைத்தார். இன்றைக்கும் நம்முடைய கண்களை நாம் திறந்து பார்ப்போம். நம்முடைய கண்களை ஏறிட்டு பார்ப்போம். நம்மை சுற்றிலும் ஆண்டவர் ஒரு பெரிய சேனையை வைத்திருக்கிறார். எதை குறித்து நாம் பயப்பட வேண்டாம். அவருடைய சேனை நம்மோடு கூட இருக்கிறது. ஆகவே நாம் தைரியமாய் முன்னேறி செல்வோம். ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் பத்தாவது வசனம் சொல்லுகிறது, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். திகையாதே, நான் உன் தேவன். நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன். என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். ஆகவே நீ பயப்படாதே, நான் எப்பொழுதும் உன்னோடு கூட இருக்கிறேன். நீ திகையாதே, நான் உன் தேவனாய் இருக்கிறேன். உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். உன்னை பலப்படுத்தி உனக்கு நான் சகாயம் பண்ணுவேன் என்று ஆண்டவர் அந்த காலை வேளையில சொல்லுகிறார். என்னுடைய நீதியின் வலது கரத்தினால் உன்னை நான் தாங்குவேன். ஆகவே தைரியமாய் ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லி முன்னேறி கடந்து செல்வோம். சங்கீதங்களின் புஸ்தகம் இருபத்தி ஏழாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்துல தாவீது இப்படியா எழுதுகிறார், நானோ ஜீவனுள்ளோர் தேசத்திலே கர்த்தருடைய நன்மையை காண்பேன் என்று விசுவாசியாதிருந்தால் கெட்டு போயிருப்பேன் என்று சொல்லுகிறார். அவனுடைய விசுவாசம் என்ன? ஜீவனுள்ளோர் தேசத்திலே ஆண்டவர் எனக்காக ஒரு நித்திய வீட்டை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். அந்த வீட்டுக்குள்ளே நான் போகும் பொழுது, அந்த ஜீவனுள்ளோர் தேசத்திலே நான் பிரவேசிக்கும் பொழுது அவருடைய நன்மையை நான் காண்பேன். அதை நான் விசுவாசிக்கிறேன். ஆகவே தான் யோபு சொல்லுகிறார், அந்நிய கண்கள் அல்ல, என் சொந்த கண்களை காண்கிறது என்று சொல்லி, என் மாம்சம் தோல் முதலானவைகள் அழுகி போன பின்பு என் நேசரை பார்ப்பேன், மீட்பரை பார்ப்பேன், மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று சொல்லுகிறார். அவருடைய விசுவாசம் அதுதான். யோபு சொல்லுகிறார், அவர் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நாம் நம்பிக்கையா இருப்பேன். இந்த காலை வேளையில நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருக்கிறேன், நான் உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்குவேன். இந்த காலை வேளையில உற்சாகமாய் நாம் ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நமக்கென்று ஒரு ஜீவனுள்ள ஒரு தேசம் உண்டு. கர்த்தருடைய நன்மையை நாம் அங்கே கண்டு ஆண்டவரை மகிமைப்படுத்துவோம். நாம் விசுவாசிப்போம், முன்னேறி செல்வோம். ஒரு நாளும் நாம் கெட்டு போவதில்லை. ஆகவே உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்வோம். நம்முடைய வாழ்க்கை படகுகளை ஆண்டவராக இயேசு பிரயாணித்துக் கொண்டுதான் வருகிறார். அவர் எங்கும் இல்லை, நம்மோடு கூட இருக்கிறார். நீங்களே என்னுடைய ஆலயம் என்று சொன்ன தேவன் நமக்குள்ளே வாசம் பண்ணுகிறார். ஆகவே நாம் எங்கேயும் தேடி ஓட வேண்டிய அவசியமே இல்லை. ஆகவே தான் ஆண்டவர் அன்றைக்கு சீஷர்களை பார்த்து சொன்னார், நான் உங்களோடு கூட இருக்கிறேன், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? இந்த காலை வேளையிலே நாம் விசுவாசிப்போம், ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கிறார் என்று. ஆண்டவர் என்னோடு கூட இருக்கிறார் என்று விசுவாசிப்போம். என்னை அவர் பலப்படுத்துவார், என்னை அவர் தாங்குவார், எனக்கு சகாயம் பண்ணுவார், அவருடைய வலது கரத்தினால் என்னை தாங்குவார் என்று சொல்லி உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நாம் நன்றி சொல்லுவோம். நாம் ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, கிருபையா நீர் கொடுத்த அந்த புதிய நாளுக்காய் மறுபடியும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி. அவர் அவர்களை நோக்கி, ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று என்றார் என்ற வார்த்தையை கொடுத்தீர்.
இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் இயேசு கூடவே இருக்கிறார் என்பதே விசுவாசிக்காமல் மறந்து போய் பல சூழ்நிலைகளை பார்த்து பயந்து போய் இருக்கிற ஒவ்வொருவரை இந்த காலை வேளையில பார்த்து சொல்லுகிறேன், ஏன் இப்படி பயப்பட்டீர்கள்? நான் உன்னோடு கூட இருக்கிறேன், விசுவாசித்து முன்னேறி செல்லுங்கள் என்று ஒவ்வொருவரையும் பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறபடியினால் உமக்கு நன்றி. ஒவ்வொருவரும் விசுவாசத்துல பலனடைந்து எல்லா பயத்துக்கும் விலகி ஆண்டவருக்கு மகிமையான சாட்சியா எழும்பி பிரகாசிக்க நீர் உதவி செய்யும். எல்லா பயத்தையும் அவர்களை விட்டு நீக்கி போடும். தைரியமாய் முன்னேறி செல்ல உதவி செய்யும். தைரியமாய் ஆண்டவருடைய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யும். தாழ்த்துகிறோம், இரட்சகர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.